ஆக்சுவலாக வந்து ஒரு 4 வருஷமா vlog எடுத்துன்னு வரோம். இன்னும் எப்படி எடுக்கிறது தெரியல எங்களுக்கு.
Flashback.
Lake visit பண்ண போறோம். லேக்குக்கு எப்படி போறதுன்னு பார்க்கலாம். சமையல் பண்ண போறாங்க, புதுசா டிஃப்ரெண்டான சமையல். சொல்லுங்க, கொடைக்கானல் போக போறோம்.
ஈஸியார்ல உள்ள பாலவாக்கம் பீச்சுக்கு போயிட்டு இருக்கோம். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா மீன் பிடிக்க போறோம்.
கார் வந்து மினி கூப்பர்.
பேசுறதுக்கு வேற இடம் கிடைக்கல, அதான் இப்போ வந்து நாங்கள் கிளம்புறோம். அங்கே என்ன சாப்பிட்றோங்கிறத அங்கே போய் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு மூவி ரிவ்யூ பண்ண போகிறோம்.
கேமரா அன்பாக்சிங் பண்ண சொன்னேன் இல்லைன்னா அந்த கேமரா இதான். பிரெட் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
ரொம்ப நேரமா செஃப்பை காணோம் காணோம் தேடணும். அடியில பூந்து ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு. என்னங்க பண்ணிருந்தீங்க? என்ன மூட்டி இருந்தீங்க?
அந்த கொரோனா சம்மந்தப்பட்டதை பேச போகிறோம். ஒரு தமிழ் வெப் சீரிஸை பற்றி தான் இன்னைக்கு நாங்கள் பேசி குழப்ப போகிறோம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரிவ்யூ வந்து லக்காசே தி பேப்பல். ரெண்டு டைப் ஆஃப் புளி பணியாரம். அதுல வந்து ஒன்று வந்து ஸ்வீட்டு, ஒன்று வந்து காரம். பாக்கெட் ஸ்டவ்னு ஒரு கருவி நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். அந்த கருவியை பண்ற சயின்டிஸ்ட் 2 பேர் இருக்காங்க.
மீனில் மசாலா தடவி, அதுக்கு மேலே செம்மண்ணை தடவி, அதுக்கு அடுப்புக்குள்ளே வச்சு அதை கொஞ்சம் கொளுத்தி விட்டு குளிர் காய்ச்சி அதுக்கப்புறமா அந்த சுவையை நம்ம நாக்கால இருந்து
டீ குடிச்சிட்டு ஒரு டீ விளாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம்.
ஒரு உண்மையான நடந்த சம்பவத்தை பற்றி தான் அவங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதான் நம்ம பவர் ரேஞ்சர்ஸ் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
ஒரு வேலை விஷயமா பெங்களூர் போகிறேன், அதை அப்படியே வீடியோ எடுத்து போடலாம்.
நம்ம இன்னைக்கு டெரரான டாகை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவன் பேர் வந்து டைசன்.
தேசியை பற்றி உங்களுக்கு பேசிக்கான விஷயம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும்.
என்ன பார்க்க போறோம், இந்த பேடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இது பேர் வந்து சன் கன்னியூர். நம்ம என்ன பார்க்க போறோம்னா WWE பற்றி பார்க்க போகிறோம்.
எங்கே போகிறோம்னா நாங்கள் ஊட்டிக்கு போகிறோம். ஊட்டிக்கு தானே போகிறோம்.
சுட்டி டிவியில் போடுற இந்த கார்ட்டூன் பற்றி தான் பேச போகிறோம்.
இன்னைக்கு வந்து ஆதிலோட பர்த்டே.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து மாருதி ஜென் இந்த காரு.
சிவப்பு மிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்த்த ஒரு காம்பினேஷன்ல சில்லி சேலஞ்ச் பண்ண போறோம்.
பாண்டிச்சேரிக்கு ஒரு மேரேஜுக்கு போயிட்டு இருக்கோம்.
கிரிக்கெட் விளாட்லான்னு வந்திருக்கோம். இது வந்து இண்டோர் கேம்.
இந்த பின்னாடி இருக்கிற சவுக்கு தோப்பு அப்படிங்கிற இடத்துக்குள்ள தான் நாங்கள் இப்போ போக போகிறோம்.
இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரிகாட்டு குப்பத்தில் இருக்கோம்.
இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து கூடுவாஞ்சேரி பேக் சைடு இருக்க ஒரு குவாரிக்கு தான் போகிறோம்.
கேதார்நாத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னா,
இவனுங்க பார்த்தீங்கன்னா இப்படி தான் விட்டா ஆட்டினே உட்காந்து இருப்பானுங்க. இவனுங்கிட்ட வந்து என்ன பேசலாம் என்ன வீடியோ பண்ணலான்னு கேட்டால் எதுவும் சொல்ல மாட்டானுங்க. அதான் நானே ஒரு டாப்பிக்கோட வந்திருக்கேன்.
நாங்கள் வந்து இப்போது ஆதிலோட என்கேஜ்மெண்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். திருவண்ணாமலைக்கு போய்கிட்டு இருக்கோம். யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா ஆதில்.
யார் யார்
யார் யாருன்னா யார் யாருன்னா யார் கூடயா? சஃபிக் ஆக்சுவலாக என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. அவன் எங்களால் கூப்பிடல. இதில் நடிக்க போறாரு, சிவகார்த்திகேயனோட தம்பியா நடிக்க போறாரு. என்னடா
இல்லடா, சூப்பர் மார்க்கெட் இருக்கு, ஏதாவது வாங்கலாம்ல.
ஏய் அங்க இதுல போல நீங்க ஷெல் செலக்ட்ல போனது இல்லையா? நீங்க
என்னது
போயிட்டீங்களா? நான் போனது இல்ல. போலாமா?
பேர் படிச்சுட்டு சொல்றாரு ப்ரோ.
நம்ம இறங்கினோமாடா கார்ல இருந்து எல்லாரும்?
இல்ல இல்ல,
இறங்கி சல்யூட் அடிக்கணும்ல.
சஃபிக் தான்.
இப்பெல்லாம் பயங்கரமா பேச ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் பேசவே மாட்டான்.
நம்ம எங்க போறோம் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை.
இப்போ எங்க நம்ம போறோம்னா திருவாரூர்.
திருவான்மியூர் போகணுமா? உன் வாய்ஸ்ல பேசுடா ஒழுங்கா.
கொழுன்னு கத்துறது, பள்ளி கத்துறதெல்லாம்
வள்ளி கத்துற சவுண்ட். பெட்ரோல் போட போறேன்னு சொல்லு.
இப்போ நம்ம எங்க போறோம்னா
மெச்சூரா பேசுறோன்னு பெட்ரோல் போட போறேன்.
இது ஸ்கார்பியோ எடுத்துட்டு வாடா, ஈஸியாக 8 பேர் போகலான்னா எடுத்துட்டு வரலாம்.
உன்னோட இது எங்க நிக்குது?
எதுல?
ஏய் சஃபியோட காரை பத்தி பேசிக்கும் போது துப்புரடி.
கரெக்டாக டைமிங்ல துப்பிட்டேன்.
என்கேஜ்மெண்ட் நல்லா பட் காலைல பண்ணியா
ரொம்ப காலைல பனி இல்லை, ஒரு அது ஃபுல்லாக பனியாக இருந்தது.
மிஸ் பண்ணுவான்.
உங்களுக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க? ஆதிலோட என்கேஜ்மெண்ட் போயிட்டு இருக்கு.
ஆதிலோட என்கேஜ்மெண்ட் ஜாலியா இருக்கு.
ஆமா, அங்கே போய் ஏதாவது பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
ஏய் அது இல்லை, அந்த இதுதான் வடிவேல் காமெடி தான். உன்னை காசு போட்டு கூப்பிட்டு வந்ததுக்கு அதை சொல்லுவானே ஒன்று.
ரியாஸ் வந்து இப்போ சிவகார்த்தி,
ஏய் என்னையே ஒன்று
சஃபிக்கு வந்து
நீங்க சொல்றது டிரைவர் நன்றா
டிரைவர் நோட்டுவா. சஃபிக்கு வந்து ஆக்சுவலாக அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அதான் அரேஞ்ச் பண்ணி லவ் பண்ண போறான்.
அரேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணி லவ் பண்ண, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி அதுக்கப்புறம் லவ் பண்ண,
அரேஞ்ச் பண்ணி லவ் பண்ண போறாங்க.
லவ் பண்ணி தான் அரேஞ்ச் பண்ண போறேன்.
அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டு லவ் பண்ண போறான்னு சொல்றா. அரேஞ்ச் பண்ணி லவ் பண்றான். எதுக்குடா என்ன பார்த்துட்டு போய்க்கிறீங்க?
பெட்ரோல் பங்க்
அதான்டா அங்க ஏன் இது பண்றன்ற?
பெட்ரோல் போட
பாரத் இல்லைன்னா ஹெச்பியா?
இல்லடா, இல்ல இல்ல அங்க இல்ல.
பெட்ரோல் இல்லை, அதான் லேட் ஆகும்ட்டானே.
பெட்ரோல் இல்லையா? நாங்கள் 5 பேர் தான் போய்கிட்டு இருக்கோம். கோவளத்துலேருந்து நவீன் ஜாயின் பண்ணிப்பான்.
லோகேஷ் வந்து சில தவிர்க்க முடியாத காரணத்துக்காக வர முடியல.
நம்ம தான் அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
யோகேஷ் வந்து பூஜை ஐயப்பன் என்னது அது சஃபிக்கு தெரியும் ஐயப்பன் என்னது?
மாலை
என்னது ஏன்னு வேண்டா.
ஏய் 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 கரெக்டாக 7 மணிடா.
இண்டிகேட்டர் சவுண்டு
அது ஒரு சவுண்டு, 6:30 மணிக்கு ஒரு சவுண்டு, 7 மணிக்கு ஒரு சவுண்டு, 7:30 என்ன ஆக போகுதுன்னு தெரியல. 7:30 ஆக போகுது எல்லாரும்.
என்ன போகும்போது இந்த மாதிரி வாய் திறக்கிற.
இல்ல 7:30 என்ன ஆக போகுதுன்னு தெரியல அவனுக்கு.
அதில் எப்படிடா சடனா என்ன மாறிச்சு டக்குன்னு.
அமைதியாக வேண்டாம் கொஞ்ச நேரம். அப்படி டக் டக்குன்னு பண்ணிடணும்டா. அப்படிதான் யோசிச்சுன்னு இருக்கக்கூடாது.
அதான் ஒரே வாரத்துல என்ன ஆகும்?
அப்படி டக்குன்னு அடுத்த வாரம் கல்யாணமும் வச்சிருந்தா அப்படி என்ன எனக்கு தான் ஃபஸ்ட்டு என்கேஜ்மெண்ட் பண்ணாங்க, அது எப்படி பண்ண முடியுன்றாங்க.
காண்டாவையா?
ஆமாம், இப்போ எங்கள் கேங்கில் வந்து இது வந்து 5வது கல்யாணம். 5வது தானே?
அஞ்சாவது
5வது தான், 5வது தானே. ரிஸ்வானு,
நவீன் ரியாஸு முந்தாண்டா இருந்திருக்கானுங்க.
நவீன், ரியாஸு. அப்போ உனக்கு என்கேஜ்மெண்ட்டு இப்போ 5வது என்கேஜ்மெண்ட். அதுக்கடுத்து யோகேஷ்க்கு நடக்கும்.
விஜித்துக்கு என்கேஜ்மெண்ட்லாம் இல்லையா, டேரெக்டாக ஃபர்ஸ்ட் நைட் தான்.
ஸ்ட்ரைட்டாக ஓடிடுவாங்க.
நடக்கும்போது கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. மாப்பிள்ளை வந்து ட்ரெஸ் அங்கே போய்ட்டு வர மாதிரி மாற்றிடுவார். இப்போ வந்து இந்த மாதிரி சிம்பிளாக போட்டிருக்காரு. உன் கல்யாணத்தில் என்ன ட்ரெஸ் போட்டிருந்த அது சொல்லு, நான் இங்கே சைடில் போடுறேன், வீடியோக்கு சைடில் இங்கே அந்த ஃபோட்டோ போட்டுருவேன்.
ஏய் அவனுக்கு என்கேஜ்மெண்ட் தான் இருக்கு, கல்யாணம் கல்யாணம்.
ஏய் எனக்கு கல்யாணம் தான்டா வருது வாயில. உன் என்கேஜ்மெண்ட் தானே, உனக்கு என்னதான் தெரியும்?
இது மட்டும் ஏய் நான் ஸ்ட்ரைட்டாக போகல, விட்டு போயிட்டாங்கடா.
விட்டு போயிட்டாங்களா?
ஏ
என்னடா இது?
யாருக்கும்
இவனுக்குடா விட்டு போயிட்டாங்களா என்கேஜ்மெண்ட்டுக்கு இவனை?
ஓ, அதுக்கு தான் என்ன டீம்
ஆமா.
யோகேஷ் அவன் நார்மல் ஹிந்துஸ்லாம் இருக்காங்களா, அவங்களாம் அந்த மாதிரி டிசைட் பண்ண மாட்டாங்க.
என்ன இந்துன்னு மறந்துட்டான் மரம்.
இல்லடா அப்படி சொல்றேன்டா, நார்மல் யோகேஷ் ஆகி இல்லடா அந்த அந்த
நார்மலான யோகேஷ் வேற, இப்போ ரொம்ப உக்கிரமா யோகேஷ் வேற. மாலை போட்டு உக்கிரம்.
இன்னும் ஒரு நாள் ரியாஸ் அப்பா ஆக போறான், அதுவும் சொல்றேன்.
ரியாஸ் ஆக்சுவலாக அப்பாவை போகிறான்.
ஆதிலோட என்கேஜ்மெண்ட்டுக்கு போகிறோம். எங்க வச்சிருக்காங்க?
போலூர் ஏன்
போலூர்ல வைக்கிறீங்க? இல்லை, நம்ம போயிட்டு வந்தோமே, அந்த சைடு தான் வந்தோம்.
நம்ம எல்லா இடத்துக்கும் சுற்றிடுவோம்.
ஃபுல்லாக வெட்டிட்டாங்க இங்க.
ஃபர்ஸ்ட் நாங்கள் கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு பர்த்டே விளாக்லாம் போட்டுட்ருப்போம்.
இங்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கே போயிட்டு
இப்போ வந்து Engagement vlog வரைக்கும் வந்துச்சு. ஏய் கண்ணாடியா அது? மூஞ்செல்லாம் பார்த்து நீ சொல்கிறா.
அங்கே ஸ்கீம்லாம் இருக்குது, நம்ம அவ்வளோவா இதுவே பண்ண மாட்டோம். நாங்கள் வந்து வேலைக்காகவே வந்து ஒரு பஞ்சுவலாக இருந்ததில்லை. இன்றைக்கி வந்து ஆதியில் என்கேஜ்மெண்ட்னால சீக்கிரமாக ஒரு 4 o'clockலாம். ஆக்சுவலாக இவன் தூங்குற டைமுக்கு கிளம்ப சொன்னதுனால இவன் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டான். லூசு
யாரு?
இவன் தான்.
இப்போ தூங்காமல் ரெடியாக கரெக்டாக கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு கரெக்டாக ஃபங்க்ஷன் டைம் அப்போ தூங்கிடுவோம்னு நினைக்கிறேன் மண்டபத்தில். ஏய் டீ போடலாம்டா.
அங்கே போய் போகலாம்.
எங்க?
திருவண்ணாமலை போயிட்டு.
ஏய்
ஏய் இல்லடா, நான் போகலாம், இங்கே எங்கேயுமே இருக்காதுடா.
இப்போ நம்ம எங்க போறோம்னா
ரைட் திரும்ப,
ரைட் திரும்பி நேராக போகணும். நேராக போய் செங்கல்பட்டு, அப்படியே ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு
திருவண்ணாமலை போயிட்டு அப்படியே கொடைக்கானல் போகிறோமா?
எல்லாமே இன்னைக்கே கவர் பண்ணுறோமா?
இது எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரே நாள் போகிறோம்.
இன்னைக்கு முடியாது நினைக்கிறேன். இன்னைக்கு 2 கவர் பண்ணலாம், நாளைக்கு 2 கவர் பண்ணிடலாம். ஏய் வாங்கிட்டு வந்து போலதான் உனக்கு. ஆமா தானே?
ஏய் டேய்
இரு இரு, அங்க பிரிச்சுக்கிட்ட ஒரு கடை இருக்கு, அங்க போயிடலாம்.
ஏய் அப்படியே போயிடுறா. என்ன பண்றான்னு பாப்போம்.
மச்சான் மச்சான்
தினம் தொண்டு விடுறா.
ஏய் குத்தாயிரம் குத்தாயிரம்
இல்ல பாத்துட்டா பாத்துட்டா பாத்துட்டா.
என்னடா சாப்பிட்ட காலைல?
இப்பதான் ஆம்லெட்.
நான் அப்பயே நினைச்சேன் அவன்.
இதுல வேற இவன் சொல்றான்.
நல்லா தானே சிரிச்சு பேசிட்டு வந்த.
ஏய் லைட்டா தண்ணி கொப்பள வர்றா, கொப்பள வர்றா.
கொப்பள கோவா
என்னடா யாரா போடுறீங்க?
தொப்புல விடுறான் நான் தண்ணீர் சொல்லிட்டு.
கொப்பளிக்கணும்.
கொப்பளிக்கணும்.
நாங்கள் வந்து சப்பிக்கு வாந்தி எடுத்ததுக்காக நிப்பாட்டிடுவோம்.
ஜாலியா இருக்கு எங்களுக்கு.
ஜாலியாக இருக்கு.
அவனுக்கு பசி இது போலடா.
யாரு பசி தான் மச்சான் எனக்கு.
உனக்குதான் ரெண்டு பாக்கெட் ஊற வாங்கிடுறேன்.
எனக்குனே வா. இல்லை
இது ஏன் ஆட்டோமேட்டிக்கா இதுவாகுமா?
ஆமாம், சினிமாட்டிக்
ஆமா, நீ
ட்ரீட். ஆமாம், டீ வாங்கி கொடுத்துருக்கோம். ஆதிலேருந்து
மதியானம் பிரியாணி
பிரியாணியா? உங்களுக்கு என்ன வேணும்? தயிர் சாதம் வேணுமா?
சஃபிக்கு இப்போ எதுவுமே சாப்பிட மாட்டான்.
டயட்ல இருக்கேன்.
3 மணி நேரம் இருக்கு.
இன்னும் 3 மணி நேரம் இருக்கா? அங்கே எத்தனை மணி கரெக்டாக போகிறத வச்சு தானே?
சொல்லிதான் போறது சார்.
நாங்கள் வந்து டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம் இங்கேருந்து. அதுக்கடுத்து நேராக மண்டபம் தான்.
மண்டபம் இன்னும் டீ இருக்கு.
இன்னும் டீயா? ஓகே ஓகே, இன்னும் டீயா?
எவ்வளோ நேரம் இருக்கும்?
இன்னும் டிஃபன், டீ, எலைட்டு.
டிஃபன் டீலாம் இருக்கு.
ஒரு நிமிஷம் இது பாஸ் பண்ணுறா, காப்பிரைட் ஆகும்டா. இதில்
காப்பிரைட் ஆகி நம்மளுக்கு வர சம்பளம்லாம் நின்று.
யூடியூப்ல வர சம்பளம் நின்றுமே அப்புறமா.
ஃபுல்லாக ஸ்டெக்காகி மாட்டி
ஏய் நீ சொல்லு. வெக்கப்படுறா போல.
சபி கார் கேட்குறானா வீட்டில், பொண்ணு வீட்டில் என்ன கார் கேட்குற?
என்ன காரு? என்ன காரு?
ஷிஃப்ட் டிசைர் 22.
என்ன காரு?
சிட்டி டிசைர் இப்போ வந்துதான்.
ஏய் எதுடா
ஜாகுவார்ல கூப்பே மாட்டோம். பின்னாடி அப்படியே இப்படி வந்து கூப்பே சூப்பர் கிடையாது.
மினி கூப்பர் தானே?
மாடல்? BMWல ஒரு மாடல் இருக்கு, அந்த மாதிரி தானே சொல்ற?
ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி இப்படி வரும்.
பாவண்டா.
இந்த வருஷத்துல இந்த வெளிநூல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருக்குடா, அதிக சேல்ல.
ஆமா, அது டிவிஎஸ்
அது காரு பற்றி தேடும்போது எல்லாம் கிடைக்குது போல.
டாட்டா.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
அதுதான் சொன்னால, அதான்
காரு அவள் தான். கார்னா கார் அவள் தான். அதுல என்ன கார் யாருக்கு தெரியும்?
அந்த மாடல் தான்
4 சீட்டா 5 சீட்டான்னு பார்க்கலாம்.
4 சீட்டா 5 சீட்டான்னு உள்ள 5 பேர் உட்கார முடியுமா? அதுதான்.
கூப்பேனாலே
இப்போ ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் எப்படிடா?
ஏய் ஷேர் மார்க்கெட் ஏதோ கேக்குற மாதிரி அவன். லக்கி பாஸ்கர் நேத்து தான் பார்த்தான்.
சொல்ல விட்றா ரவி வருதாடா.
ரஃபிகி அப்படியே சேர்த்து வச்சுக்க, மண்டபத்தில் போய் கத்துக்க எல்லாத்தையும். எங்க
வந்தவாசி வந்தவாசியிலே போறோம் இல்லையா?
வந்தவாசி போகிற வழியில் இருக்கோம் நாங்கள். அம்மா இல்லை சொன்னாங்க.
இவன் தான் ஆடுவான், ரோட்லயே ஆடுவான். உன் பேர் என்னடா? சிவா.
இந்த பக்கம் இல்ல.
எங்க போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாமாடா?
இப்போ நாங்கள் வந்து எங்க இருக்கோம்?
இப்போ அவலூர் போயிட்டு வந்திருக்கோம்.
இந்த ஊர்ல ஐஸ் வாங்க போறோம், வாங்க பார்க்கலாம்.
ஏய் இருடா, ஒரு ப்ரொசீஜரா பேசாத.
சரி சரி, ஓகே ஓகே, சரி சரி, ப்ரொசீஜர்
சரி போ போ வா போலாம். ப்ரொசீஜர் என்னன்னா, மாப்பிள்ளை வந்து ஒரு பெரியவங்களுக்கு முன்னாடி போகாம அது பெரியவங்க போனோடனே பின்னாடி போறதா இது.
ப்ரொசீஜரா பேச போறான்.
அதனால வந்து ஒரு தன்னடக்கம் தான்.
என்னடா பண்ண? அதுவும் மாப்பிள்ளை பெரிய ஆளு.
அந்த மாப்பிள்ளை இந்த ஊர் தான்.
எனக்கு வேணாம்.
மாப்பிள்ளையே சிம்பிளா இருந்திருக்காங்க. இவனுக்கு
எவ்வளோ பார்த்தீங்களா?
அந்த ஐஸ் வண்டியை காட்டுறா போயிட்டு.
இப்போ இந்த இதான் வந்து ஐஸு இந்த ஊரில்.
அதான் அப்படியே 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 காட்டுறா.
ஐஸ்லாம் வந்து ஹோம்மேட் நினைக்கிறேன்.
என்கேஜ்மெண்ட் முன்னாடி ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லா
சில்லுன்னு இருக்கும்.
வெள்ள வெள்ள வெள்ளன்னு ஆவான் அவன்,
வெள்ளை வெள்ளையா?
வெள்ள வெள்ளன்னு ஆயிடுவான்.
ஆமாம் ஆமாம். சப்பி காரில் செத்துன்னு தான் இப்போ உற்சாகமாக ஆடுறான். நான் சொன்னேன்ல வெளியே வந்தால் துள்ளி குதிப்பான்னு.
ஏன் அப்படியே
ஹே, நான் GTA Vice சிட்டில நான் விளாண்டுருக்கேன்.
அந்த
அப்புறம் என்ன போடு, டான்ஸ் போடு.
போடு.
வந்து மணமகன் அறைக்குள்ளே இருக்கும்.
ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காரு. யாரு?
Wow, nice.
அவன் எடுக்க மாட்டான்.
பைத்தியம்டா அது.
காரில் வந்து எத்தனை நாய் நீ? ஏய், இவனை கொஞ்சம் போட்டு விட்றா. உனக்கு தான் போடுறா போடுறா.
நின்றும் அவன். இது ஃபேவர், இது பவுடர் ஓட்டாங்க.
பவுடர் போடுறோம்ல, அது வந்து ஹீட் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
சின்ன தம்பி மட்டும் வைக்காதீங்க.
Engagement முடிஞ்சிருச்சு.
சாப்பாடு போட்டா சாப்பிட்டு சில் அவுட் பண்ண வேண்டியதான். தெய்வ திருமகள்ல வர படத்துல வர மாதிரி ஒருத்தர் ஒருத்தரா காணாம போய் சுத்தினே தேடி பிடிச்சி ஒன்னா கார்ல போட்டு போட்டுக்குள்ள போதும் போதும் வேணும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, இவெல்லாம் காணாம போயிட்டான்னா கண்டுபிடிக்க கஷ்டம். இவன் காணாம போயிட்டான்னா அவள் தான் எம்எஸ் பாஸ்கர் மாதிரி அலைய வேண்டாம்.